அதாவது போராட்டத்துல இருந்து அடி வாங்கிட்டு வந்த மக்களை எங்க எங்க ஏரியா லேடிஸ்ங்க வந்து
ட்ரிப்ளிகேன்ல இருக்கிற நடுக்குப்பம் ஏழாவது ட்ரிப்ளிகேன்ல இருக்கிற நடுக்குப்பத்துல ஏழாவது தெருவில் இருக்கிற மக்களை வந்துட்டு போலீசார்கள் கண்ணீர் குண்டு வீசுகள் மூலியமா வந்து அடிச்சிருக்காங்க. அது மட்டும் பத்தாம இங்க இருக்கிற ஒருத்தர் கால் உடைக்கப்பட்டிருக்கு, ரத்த கசிவு முகத்துல கிழிக்கப்பட்டிருக்கு. ஒரு லேடி, அதாவது மார்பகங்கள், அசிங்கம் சொல்லக்கூடாது, மன்னிச்சிருங்க யாரா இருந்தாலும், மார்பகங்களை பிடிச்சி அவருடைய ட்ரெஸ்ஸை கிழிச்சு அவருடைய காலை உடைச்சு சுத்தி விட்டுருக்காங்க. இங்க இருந்து அந்த பொண்ணு மஞ்சள் காட்டோட வச்சிருக்கு. அதோட வீடியோ நாங்க முன்னாடி அப்டேட் பண்ணிருக்கோம். இது ரெண்டு குண்டு,
ரெண்டு தான் இல்ல,
ரெண்டு குண்டு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. அது இல்லாம காலால அடிச்சிருக்காங்க, நிறைய இஷ்யூஸ் பண்ணிருக்காங்க. இது பொதுமக்களா இருக்க நம்ம தான் தட்டு கேட்கணும்.
இங்க ஏரியால இருக்கவங்க யாராவது ஏதாவது பிரச்சனை பண்ணீங்களா?
இல்ல இல்ல
இல்ல, யாராவது பிரச்சனை பண்ணீங்களா?
பாருங்க,
தடியடி பண்ணிருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? இப்போ இது நம்ம என்ன பண்ண போறதுக்கு? நாங்க வன்முறையா போராடி இருக்கோமா சொல்லுங்க? இன்ன வரைக்கும் ஒரு பஸ் எரிச்சோமா? எதுவுமே பண்ணவே இல்லை. நாங்க எங்களுடைய தங்கச்சிங்க, எங்க அம்மாமார்கள், எங்க தங்கச்சிமார்கள் எல்லாரும் நாங்க பாதுகாத்து வச்சுட்டு இருந்தோமே. 6 நாளா நாய்களா உள்ள பூந்து என் மக்கள் அடிக்கிறது, என் உணர்வை பாதுகாப்பு என்ன அர்த்தம் உங்களுக்கு? என்ன குடுங்கடா நீங்க திறந்த சட்டம் கொடுங்க. நாங்க என்ன போராட போறோம் உங்ககிட்ட வந்துட்டு?
இது ஒரு சின்ன ஒரு நியூஸ் மேடம்.
பைத்தியக்கார பசங்க.
இப்ப வந்து மயிலாப்பூர் துணை கமிஷனர் சொல்லுகிறாரா, போலீஸ்காரர் யாரும் கள்ள தூக்கி அடிக்கலையா, கண்ணீர் போக்க பண்ணலையா, லட்டி சார்ஜ் பண்ணலையா, இங்க இருக்கிற மக்கள் தான் போலீஸ்கார மேல கள்ள தூக்கி அடிச்சுக்கிறாங்க. அங்க போய் பாருங்க, ஒரு கார் கண்ணாடி அடிச்சு வச்சுக்கிறாங்க. எங்களுடைய பகுதி மக்களுடைய மீனுங்களை எடுத்துட்டு போயிருக்காங்க.
என்ன ஒரு கேவலமான கவர்மெண்ட். எதுக்கு?